சாதி வெறி நிறைந்த ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஊர்ல வந்து நான் பிறந்தேன். புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்துக்கு பிறகும் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடக்கிறது என்று சொன்னால் என்னால ஏத்துக்கவே முடியலப்பா. நான் போட்டு ஆடப்பட்ட அந்த ட்ரெஸ்ஸை வந்து வீதி வழியா கொண்டு வர்றார். எப்படி கொண்டு வரனா, ஸ்டிக்ல குச்சில வந்து எடுத்துட்டு வர்றார். குச்சில எடுத்து வந்து அந்த ஸ்கூல் கேம்பஸ்ல வந்துட்டு போட்டு எல்லாரையும் வெளியில கூப்பிடுறாரு. நான் வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர், என் ட்ரெஸ்ஸ ஒரு பறைய வீட்டு பொண்ணுக்கு நீங்க எப்படி போடலாம் அப்படின்றாரு. அண்ணன் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மேடையில பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து தொண்டர்களை உருவாக்கவில்லை, நான் வந்து எல்லாருமே வந்து தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு லட்சக்கணக்கான திருமாக்கள் வந்து உருவாகிட்டு இருக்கிறாங்க.
வணக்கம். நமது கயலின் பார்வையில் சிறப்பு விருந்தினராக சுஜா தேவி. யார்? சுஜா தேவியின் செயல்பாடுகள் எப்படி வந்தது? பள்ளி படிப்பு, கல்லூரி வாழ்க்கை, ஆசிரியர் பணி, பல விருதுகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு ரொம்ப ஒரு சாதாரண ஒரு பெண்மணியா இருக்காங்க. ஆனா ஒரு புரட்சி பெண்ணா உலகம் சொன்னாலும் தன்னை ஒரு சாதாரண எளிமையான பெண்ணா, தலைவனுக்கு உற்ற துணையா அவங்க வந்து கட்சியோடைய பணிகளை செஞ்சு இன்னைக்கு விசிகாவில ஆதிமொழி அப்படின்னா தெரியாத ஆளே இல்லை. அவங்களதான் நம்ம நேர்காணல் காண வந்திருக்கோம். அவங்கள நம்ம இன்வைட் பண்ணிடலாம். தங்க தாமரையோட இதழோட ரோஜாவோட சேர்த்து உங்களை வரவேற்கிறோம் எங்களுடைய நேயர்களுக்காக. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கீங்க?
நன்றி நன்றி. நல்லா இருக்கேன் சிஸ்டர், நல்லா இருக்கேன்.
ஆதிமொழி அக்கானா எல்லாருக்கும் தெரியும். நான் நேத்து சுஜா தேவின்னு போட்டதை நிறைய பேர் என்கிட்ட கேள்வி கேட்டது என்னன்னா, ஓ அவங்களுக்கு சுஜா தேவின்னு ஒரு பேர் இருக்கா எப்படி அப்படின்னாங்க. முதல்ல சுஜா தேவின்ற ஒரு பேனரை சொல்லுங்க, அப்புறமா வந்து ஆதிமொழியை கொண்டு வரலாம். ஏன்னா சுஜாதேவி வந்து கல்லூரி படிப்பா இருக்கட்டும், ஒரு ஆசிரியரா இருந்தீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து நிறைய இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருந்தீங்க. முக்கியமா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருந்து விசிகாவில ஏன் அவ்வளவு பற்று? ஏன்னா ஒரு சாதாரண நம்ம பிரிவுல சொல்ல போனோம்னா அவளை மேல வர்றதெல்லாம் அவ்வளவு கஷ்டம். நீங்க நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தவங்க எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்க. அதுவும் இந்த கட்சியில அண்ணனுக்கு வந்து ரொம்ப ஒரு பேக் மாரல் சப்போர்ட்ல நீங்க இருக்கீங்க. சோ அதனால உங்களுடைய வரலாறை எங்க மக்களுக்கும் எங்களுக்கும் தெளிவா சொல்லணும். சொல்லுங்க.
நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதியில அணைக்கட்டு அப்படின்னு சொல்லி ஒரு மிக சாதி வெறி நிறைந்த ஒரு ஊர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஊர்ல வந்து நான் பிறந்தேன். அப்பா பேரு வந்து ராஜு. அப்பா பள்ளி தலைமை ஆசிரியரா இருந்தாங்க. அம்மா மல்லிகா ஆசிரியரா இருந்தாங்க. அவங்களுக்கு மூன்றாவதாக தான் நான் பிறந்தேன்.
அப்பா எனக்கு சுஜாதேவி என்ற பெயர் வைத்தார். சுஜாதேவி என்ற பெயரில் தான் தொடர்ச்சியா நான் வந்துட்டு பள்ளி படித்தேன். அதன் பிறகு ராணிமேரி கல்லூரியில படித்தேன். பிஎட் வந்து இங்க ஸ்டெல்லா மேட்டிடியூனா அப்படின்னு ஒரு காலேஜ் இருக்கு, அங்க படித்தேன். எம்எஸ்சி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பண்ணேன். அதுக்கடுத்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு கூட நான் லா பண்ணேன். நான் பள்ளியோட அனுபவம் தான் முத முத என்னை வந்து பள்ளியோட அனுபவம் சொல்லலாம். எங்க ஊருக்குள் நடந்த அனைத்து ஜாதிய ரீதியான கொடுமைகள் தான் இந்த இடத்துல வந்து என்னை வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்குன்னு சொல்லலாம். அதுதான் உண்மையான காரணமும் கூட. ஏற்கனவே நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், மீண்டும் நான் சொல்றேன். நான் அந்த விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். நான் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆண்டு விழா வைப்பாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆண்டு விழா வைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் வந்து எனக்கு வந்து ஆஃப்டா இல்லை. அதனால என்னோட கூட வந்து சக தோழியோட உடையை வந்து எனக்கு வாங்கி போடுறாங்க. போட்டு டான்ஸும் நான் வந்து ஆடி முடிச்சிடுறேன். அடுத்த நாள் வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து துவைச்சி அயன் பண்ணி கொண்டு போய் என்னோட தோழியோட வீட்டுல நான் வந்து கொடுத்துட்றேன். அடுத்த நாள் காலையில பள்ளியில நான் உட்காந்துருக்கேன். கிளாஸ் வகுப்பு வந்து போயிட்டு இருக்கு. அந்த தோழியோட அப்பா நான் போட்டு ஆடப்பட்ட அந்த ட்ரெஸ்ஸை வந்து வீதி வழியா கொண்டு வர்றார். எப்படி கொண்டு வரனா ஸ்டிக்ல குச்சில வந்து எடுத்துட்டு வர்றார். குச்சில எடுத்துட்டு வந்து அந்த ஸ்கூல் கேம்பஸ்ல வந்துட்டு போட்டுட்டு எல்லாரையும் வெளியில கூப்பிடுறாரு. டீச்சர்ஸ் அப்புறம் சாருங்க எல்லாருமே வெளியில கூப்பிடுறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிடுறாங்க, எதுக்கு கூப்பிடுறாங்க தெரியல. எடுத்துட்டு வந்து போட்டுட்டு, நான் வந்து ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர், ஏன் ட்ரெஸ்ஸ ஒரு பறைய வீட்டு பொண்ணுக்கு நீங்க எப்படி போடலாம்? நீங்க அப்பா வந்து பக்கத்து பள்ளியில தலைமை ஆசிரியர். போட்டு அங்கே போட்டு பக்கத்துல போயிட்டு மண்ணெண்ணெய் எடுத்துட்டு வந்து மண்ணெண்ணெய் வச்சு ஊத்தி அந்த ட்ரெஸ்ஸுல வந்து தீ வச்சு கொளுத்துறாரு. அப்ப என்னுடைய மனோநிலை என்னவாக இருக்கும் அந்த சின்ன வயசுல? அப்ப நான் வந்து 7th தான் படிக்கிறேன். கண்ணுல இருந்து தண்ணி மட்டும் தான் கொட்டிட்டு இருக்கு. இந்த சமூகத்துல பிறக்கணும்னு சொல்லி என்னோட விருப்பமா? ஒரு பிறப்பை வைத்து ஒரு மனிதனை ஏற்றத்தாழ்வுக்கு உள்ளாக்குவது எந்த விதத்துல வந்து சரியா இருக்க முடியும்? அப்ப அன்று இரவே நான் எங்க அப்பா கிட்ட ஒரே கேள்வி. ஏன்னா எங்க அப்பா வந்து தலைமை ஆசிரியர்ன்றதால புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி அடிக்கடி வந்து பேசுவாங்க. எங்க வீட்டுல எங்க அண்ணன் எல்லார்கிட்டயுமே பேசுவாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் காலத்துக்கு பிறகும் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடக்கிறது என்று சொன்னால் என்னால ஏத்துக்கவே முடியலப்பா. புரட்சியாளர் அம்பேத்கர் மாதிரி இன்னொரு அம்பேத்கர் நமக்கு கிடைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல வந்து நான் கேட்டேன். நான் எங்க அப்பா வந்து அப்ப சொன்ன ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நீ அழாத, கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனை உயர்த்தும், கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனை மாற்றும். நீ வந்து இதுக்காகலாம் நீ துவண்டு போயிட்டா, இதுக்காகலாம் நீ வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருந்தீன்னா நீ சாதிக்க வேண்டியதை நீ சாதிக்க மாட்ட.
படி, நல்லா படி, உன்னால எவ்வளவு தூரம் படிக்க முடியுமோ நல்லா படி, படிக்க வைக்கிறேன். அந்த கல்வி நம்முடைய சமூக மக்கள் இன்னைக்கு நீ பட்ட வருத்தம், நீ பட்ட வேதனை பின்னாடி சந்ததியினர், பின்னாடி மாணவர் வந்து படக்கூடாதுன்னு சொன்னா நீ கண்டிப்பா படிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து அப்பா சொன்னாரு. நான் அப்ப பள்ளி படிக்கிற காலகட்டத்திலே எல்லா பாடத்திலயும் வந்து நம்ம தான் வந்து முதல் மதிப்பெண் தான் பெறுவோம். அது ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, இல்ல எந்த காம்படிஷன் வச்சாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தான் வந்து ஃபர்ஸ்டா வருவோம். அந்த சம்பவம் வந்து என்னை வந்து மிகவும் பாதிச்சிருச்சு. அதன் ஏற்பட்ட ஒரு தாக்கம் தான் இன்னைக்கு நான் வந்து இங்க வந்து உட்காந்துருக்கேன்.
உண்மைக்கா. ஏன்னா நிறைய பெண்களுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா இந்த அட்டவணை பிரிவுல இருந்து வரவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதைகள் சொல்றப்போ ரொம்ப ஒரு கண்ணு நம்ம கலங்கிட்டு தான் இருக்கும். எனக்கு இதுல வந்து முக்கியமான கேள்வி என்னன்னா, நீங்க ஒரு அரசு பள்ளியில வந்து ஒரு டீச்சரா வர்றது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனா நீங்க டீச்சரா வந்தீங்க. டீச்சரா வந்து அந்த வேலையை தூக்கி எறிஞ்சி கட்சிக்காக இறங்குறதுக்கு முக்கிய காரணம் என்ன?
1999ல அப்ப வந்து நான் வந்து ராணிமேரி கல்லூரியில படிக்கிறேன். நான் அப்ப வந்து பாத்தீங்கன்னா 99 காலகட்டத்துலதான் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியலுக்குள்ளே வருது. அப்பதான் பரவலா எல்லா இடத்துலயுமே விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு அப்படின்றது வந்து தெரியுது. எங்க அப்பா வந்து என்கிட்ட சொன்ன வார்த்தை, அப்ப வந்து கூப்பிட்டு பேசுறாரு எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா, நீ ஸ்கூல் படிக்கும் போது ஒரு கேள்வி கேட்ட, இன்னொரு அம்பேத்கர் வந்து வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி வந்து அன்னைக்கு நீ கேட்ட, ஆனால் நீ கேட்டதற்கான விடை வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து கிடைச்சிருக்கு. திருமான்னு ஒருத்தர், அப்ப thirumavalavan சொல்ல மாட்டாங்க, திருமான்னு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா மேரேஜே வேணாம், திருமணமே வேணாம்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்காக வந்து போராட வந்திருக்கிறாரு, இன்னொரு அம்பேத்கரா அவர் வருவாரு, அதுல வந்து எந்த வித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி 99ல வந்து அப்பா சொல்றாங்க.
ஆமா
அதன் பிறகு காலேஜ் முடிச்சாச்சு, அதை திருமணம் ஆயிடுச்சு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த லைஃபுக்குள்ள அப்படியே வந்து நம்ம டிராவல் பண்ணி போயாச்சு. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா நான் பிஎட் பண்ணதே வந்து கை குழந்தையோட தான் போயிட்டு பிஎட் பண்ணேன். ஏன்னா கல்லூரி முடிச்ச உடனே வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நம்ம உயிரோடு இருக்கும் போதே வந்து பெண்ணுக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சணும்னு சொல்லிட்டு 21 வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு குழந்தை பிறந்து அதன் பிறகுதான் பிஎட் நான் பண்றேன். கை குழந்தையோட போயிட்டு நான் படிச்சிருக்கேன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பேன்னு பாருங்க. படிச்சேன். 2005ல வந்துட்டு பாத்தீங்கன்னா பிஎட் முடிச்சேன். வச்ச மொத டிஆர்பி அப்ப டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்ல வந்து தேர்வு பண்ணுவாங்க.
ஆமா,
அப்படி வரும்போது மொதல் டிஆர்பிலே நான் செலக்ட் ஆயிட்டேன். மொதல் டிஆர்பில செலக்ட் ஆன உடனே நான் எங்க வந்துட்டு மொத மொத அப்பாயின்மெண்ட் எங்கன்னு கேட்டா மதுரையில தான் வந்து மொத அப்பாயின்மெண்ட். கணித ஆசிரியரா மதுரையில போயிட்டு நான் சேர்றேன் நான். அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கள்ளர் சீரமைப்பு பட்டதாரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம்னு சொல்லி ஒரு சங்கம். அந்த சங்கத்தோட மாநில தலைவரா வந்து நான் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறேன். அப்படி தேர்ந்தெடுக்கப்படும் போது இடையில ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா தலைவரோட ஸ்பீச்சை வந்து தூரத்துல இருந்து நான் ஒரு முறை வந்து நான் கேட்டிருக்கேன். நான் நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தலைவரோடு உட்கார்ந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு எப்ப கிடைச்சதுன்னா 2008ல நான் ஆசிரியர் சங்கத்தோடு மாநில தலைவராக இருந்தபோது நான் என்னுடைய தலைமையில் நடந்த ஒரு உண்ணாவிரத போராட்டத்திற்கு கண்டன உரையாற்ற நீங்க வர வேண்டும் அண்ணா என்று சொல்லி அண்ணனுக்கு அழைப்பு விடுக்க நான் வந்து எங்க சங்கத்து ஆசிரியர்களோடு சேர்ந்து நான் போயிருந்தேன். அப்பொழுது அங்கே அமர்ந்து பேசும்போது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசினார் அண்ணன் பேசினாங்க. அவர் அணுகுமுறை, அவரை வந்து எப்படி நம்மளை வந்து ஒரு பெண்ணை எப்படி வந்து அணுக வேண்டும், எப்படி அவர்களுக்கு வந்து உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முதல் சந்திப்பிலேயே வந்து பாத்தீங்கன்னா அண்ணனை பற்றி பல முறை நான் கேள்விப்பட்டிருந்தாலும், அப்பா சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தாலும், முதல் முறையாக நேரில் அவரை பார்த்தபோது அவருடைய கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டு முக்கியமாக இந்த கட்சிக்கு வர்றதுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா சாதி என்ற ஒன்று இருக்கவே கூடாது, சாதி ஒழிப்பு தான் முதல் காரணம். அது மட்டுமல்லாமல் பெண் விடுதலை, பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் அரசியல் அதிகாரம் முதற்கொண்டு ஆண்களுக்கு இணையாக பெண்கள் வந்து களத்துல நின்று போராடணும், அரசியல் அதிகாரத்தையும் நுகரணும்னு சொல்லிதான் நான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்தேன். 2008ல வந்து எப்பொழுது நான் தலைவரை சந்தித்த பிறகு தொடர்ச்சியாக நான் வந்துட்டு தலைவரோட கூட்டம் அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டே இருந்தேன். 2011 செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்கு நான் செய்யூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரா வந்து நான் நிக்க போறேன். இதற்கு வந்து ஏன் நம்ம வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து நிக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை ஏன் வந்துச்சுன்னா, நான் ஏதோ வந்து அரசியலுக்கு வந்துட்டோம், அரசியலுக்கு வந்துட்டாலும் நிறைய பேர் ஏதோ பணம் சம்பாதிக்க போறோம், அதுவல்ல. நான் அப்ப நல்லா வந்து கை நிறைய வந்து நான் வந்துட்டு சம்பளம் வாங்கிட்டு தான் இருந்தேன். அதை தாண்டி இந்த அதிகாரத்தினால் இருக்கிறதுலே உச்சபட்ச அதிகாரம் எதுன்னு சொன்னா அரசியல் அதிகாரத்தினால். இந்த அதிகாரத்தினால் நான் வந்தா பெண்களுக்கு எந்த வகையில் நம்ம உறுதுணையாக இருக்க முடியும், இந்த சமூக மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எந்த வகையில் அவர்களுக்கு வந்து உதவியாக இருக்க முடியும் என்று சொல்லிதான் நான் அரசியல் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி 2011லயே வந்து பாத்தீங்கன்னா தலைவர்கிட்ட வந்து செய்யூர் தொகுதி கேட்டு நான் வந்து விருப்ப மனு நான் வந்து கொடுத்திருந்தேன். அப்ப நீங்க ஆசிரியராக இருக்கிறீங்க, அரசு பள்ளியில ஆசிரியராக இருக்கிறீங்க. ஒரு அரசு பணி என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல, சாதாரணமாக கிடைத்து விடாது. ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நீங்க வேலையை வந்து ராஜினாமா பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி வந்து தலைவர் சொன்னாங்க. ஆனா 2011ல இருந்து தொடர்ச்சியாக இந்த சமூக நீதிக்கான களத்தில் அண்ணன் எழுச்சி தமிழோடு சேர்ந்து வந்து நான் எல்லா போராட்ட களங்களிலும் வந்து நான் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கேன். தொடர்ச்சியா வந்து அண்ணன் கிட்ட வந்து பொறுப்பு கேட்டுட்டு இருந்தேன் நான். ஆனா நீங்க எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, வந்து பாத்தீங்கன்னா இந்த பொறுப்பு கொடுத்தாதான் என்னால வந்து அப்பயும் பேச முடியும், மக்கள்கிட்ட போய் சேர முடியும்.
அதிகமா பேச முடியும் மக்கள் கிட்ட வந்து.
அதுதான் வந்து மக்களையும் நம்மையும் வந்து ஒன்றிணைக்கிற ஒரு கருவியா இருக்கும்.
ஆமா, ஒரு பெரிய பாலம்.
நான் யாரோ ஒருத்தர் மாதிரி வந்து வந்து மீட்டிங் போறது, உட்கார்றது, பேஞ்சு போடுறது, இப்படியான ஒரு இதுலதான் இருக்கேன். எனக்கு பொறுப்பு கொடுங்க. தலைவர் அடிக்கடி சொல்ற வார்த்தை வந்து நீங்க அரசு ஊழியரா இருக்கிறீங்க, வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேணாம், பொறுப்பு இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லிட்டே இருந்தாங்க.
2015ல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் வந்து பாத்தீங்கன்னா கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலராக வந்து என்னை வந்து நியமனம் பண்றாரு. 2016ல வந்து பாத்தீங்கன்னா அப்பயும் தலைவர்கிட்ட வந்து நான் வந்து சீட்டு கேட்கிறேன். நான் வந்து பாத்தீங்கன்னா 2015லயே தலைவர்கிட்ட சொன்னேன், ஏன்னா எனக்கு வந்து நீங்க இந்த பொறுப்பு கொடுக்கறதுக்கு வந்து அரசு வேலைதான் தடையா இருக்குன்னா என்னுடைய அரசு வேலையை நான் தூக்கி எறிய தயார் என் சமூக மக்களுக்காக. அது மட்டும் அல்லாமல் அண்ணன் எழுச்சி தமிழருடைய தியாகத்திற்கு நன்றி கடனா நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அவருடைய கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் மட்டும் இல்ல இந்தியா முழுவதும் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அவருடைய அர்ப்பணிப்பு சொல்லணும், அவருடைய கொள்கையை சேர்க்கணும், கோட்பாட்டை சேர்க்கணும்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா தலைவர்கிட்ட இந்த பொறுப்பு வந்து நானா கேட்ட பொறுப்பு. எனக்கு வந்து கொள்கை பரப்பு கொடுங்க, உங்களுடைய கொள்கையை விடுதலை சிறுத்தை கட்சியோட கொள்கையை நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி கேட்டேன். பொறுப்பு கொடுத்தாங்க. 2016ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா துறையூர் சட்டமன்ற தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா தலைவரை வந்து என்னை வேட்பாளரா வந்து அங்க நிறுத்துறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னால வெற்றி பெற முடியல. நம்ம மட்டும் இல்ல, மக்கள் நல கூட்டணியில யாருமே அப்போ வந்து வெற்றி பெற முடியல. அந்த ரிசைன் பண்ண பிறகு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா முழு நேர வந்துட்டு ஒரு அரசியல்ல வந்து மக்களோடு சேர்ந்து நம்ம வந்து களப்பணியாற்றணும். என்னால் இயன்றவரை மக்களுக்கு என்ன தேவையோ, இல்ல மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களால வந்து இந்த காலேஜ்ல இடம் கிடைக்கல, இந்த காலேஜ்ல வேணும் சீட்டு வேணும் போது தலைவர்கிட்ட போய் சொல்லிட்டு தலைவர்கிட்ட லெட்டர் பேட் வாங்கிட்டு நேரடியா கல்லூரிக்கு போய் வந்து அவங்கள வந்து சேர்த்து விடுறது. ஃபீஸ் வந்து ஏழை ஏழை மாணவர்களா இருந்தா வந்து ஃபீஸ் வந்து கல்வி கட்டணத்தை வந்து கொஞ்சம் குறைக்க சொல்லி நம்ம பேசுறது. இப்படியா பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அங்க போய் நிக்கிறது. இப்படியா தொடர்ச்சியா மக்களோடு தான் வந்து என்னோட பயணம் வந்து போயிட்டு இருக்கு.
உண்மைக்கா, நம்ம சொல்ற மாதிரி நிறைய மாணவர்களுக்கு உதவி பண்றது எல்லாமே பார்த்திருக்கேன். ஒரு கேள்வி என்னன்னா, தவறா நினைக்காதீங்க, அரசியல் அப்படின்னு பெண்கள் வந்துட்டாவே பாலியல் சீண்டல் இருக்கும், பாலியல் தொல்லை இருக்கும் அப்படின்னு ஒரு விமர்சனம் எல்லார்கிட்டயுமே இருக்கிறது தான். அரசியல்ல முக்கியமா ரொம்ப பேசும் பொருளா இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்க வந்து அரசியல்ல முழு நேரமாவும் இருக்கீங்க. ஸ்டார்டிங்ல இருந்து திருமாண்ணன் மூலியமாகவோ அல்லது மற்றவர்கள் மூலியமாகவோ இந்த பாலியல் தொல்லை என்னைக்காவது நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? இது வந்து எதுக்காக கேக்குறேன்னா, நீங்க சொல்லக்கூடிய உண்மைகள் வந்து மக்களுக்கு வந்து பல உண்மைகளை கூறும்.
நான் வந்து கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆகுது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து 16 வருஷம் ஆகுது. இந்த 16 வருடத்தில் உள்ளபடியே சொன்னா ஒருத்தர் ஒரே நபர் கூட என்கிட்ட அந்த வந்து ஒரு பெண், ஒரு போக பொருள், இவங்க கிட்ட வந்து பாலியல் துன்பு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நபர் கூட, ஒரே ஒரு நிர்வாகி கூட என்கிட்ட அப்படி வந்து நடந்துகிட்டதே கிடையாது. என்னை பாக்குற பார்வையே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சிறுத்தைகள் அனைவருமே அக்கா அக்கான்னு சொல்லி அவ்வளோ உயிரையே கொடுக்குற அளவுக்கு தான் வந்து நம்ம கிட்ட வந்து அதே போல அண்ணன் எழுச்சி தமிழர்களும் நான் எப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போது எந்த கண்ணியத்தோடு ஒரு பெண்ணை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி என்கிட்ட வந்து நடத்தினாரோ அதே மாதிரிதான் இன்றளவு வந்து பாத்தீங்கன்னா என்னை ஒரு தங்கச்சியா அப்படிதான் வந்து நடத்துறாரு. என்ன மட்டும் இல்ல, எங்க கட்சியில இருக்கிற எல்லா பெண்கள் கிட்டயுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகாரத்துக்கு வரணும், அதிகாரத்தை வந்து பகிரணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லார்கிட்டயுமே பெண்கள் கிட்ட அப்படிதான் நடந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு எனக்கு ஏற்படலை. எனக்கு வந்து எந்த ஒரு அந்த மாதிரி வந்து சீண்டல்லாம் எனக்கு இது வரைக்கும் வந்து ஏற்படலை.
இல்ல, ஒரு இது வந்து என்னன்னா, ஒரு சில பெண்கள் வந்து அண்ணன் பேரை வந்து தவறதா நான் யூஸ் பண்ணி நான் கூட அந்த செய்திகள் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த சம்பவம் நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கேள்விதான்.
இல்ல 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 வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 1% கூட அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடக்கல. அப்படி யாராவது வந்து பெண்கள் வந்து அவரை தப்பா பேசுறாங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அது அவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியா இருக்கலாம், இல்ல அவருடைய இது பிடிக்காம இருக்கலாம். தலைவருடைய பார்வை என்பது
இல்ல, கட்சியிலேயே அவங்க பொறுப்புல இருக்காங்களே, பொறுப்புல இருக்கிறவங்களே அப்படி தவறா பேசுறப்போ அது என்ன?
இல்ல. அப்படி வந்துட்டு அவங்க வந்து பேசுனாங்கன்னா அது வன்மையா வந்து நான் கண்டிப்பேன். நான் ஏன்னு கேட்டா இது வரைக்கும் 16 வருஷமா நான் தலைவரோட பார்த்திருக்கேன். அவருடைய அணுகுமுறை என்பது எல்லா விதத்திலும் மிகவும் சரியாக நேர்த்தியாக பெண்களை வந்து எப்படி நடத்த வேண்டுமோ அப்படிதான் வந்து நடத்திட்டு இருக்காரு. அப்படி அவங்க பேசுறாங்கன்னா அவங்க அவதூறா பேசுறாங்க, தப்பா பேசுறாங்க, அப்படி பேசினா அவங்கள வன்மையா வந்து நான் கண்டிக்கிறேன். நான் அந்த இந்த நேரத்துல நான்
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நம்ம அந்த பாயிண்ட விட்டுருவோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2026 தேர்தல் களம் ரொம்ப பரபரப்பா பேசும் ஒரு தேர்தல் களம். அது மட்டும் இல்லாம இந்த 2026ல வந்து மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாருமே கலந்துக்கக்கூடிய ஒரு களமா இருக்குது. ரொம்ப ஒரு போட்டியோட நடக்கக்கூடிய களத்துல நம்ம அட்டவணை பிரிவு சார்ந்த எத்தனை பேரு அண்ணனுக்கு தோள் கொடுக்க முடியும்னு உங்க வியூகம் இருக்கு?
நம்ம எல்லாருமே இப்போ இது வந்து வெறும் அட்டவணை பிரிவினர் மட்டும் நீங்க பார்க்க கூடாதுங்க. இப்ப விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூக நீதிக்கான கட்சியா தான் இது காணப்படுது. வெறும் அட்டவணை பிரிவினர் மட்டும்தான் விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கணும், மீதி பேர்லாம் அதை வந்து என்னாலே அந்த கருத்தை வந்து ஏத்துக்க முடியும். நானே ஜாதி ஒழியணும்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் நான் எப்படி அட்டவணை பிரிவினர் என்ன நானே வந்து அப்படி கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமான கட்சி. எல்லா வந்து சமூகத்தினரும் எல்லா மதத்தினரும் எல்லாருமே விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கலாம். இதுல வந்து இவங்களுக்கு முக்கியத்துவம் தரணும், அவங்களுக்கு முக்கியத்துவம் அப்படி கிடையாது. ஆனா பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் தரணும்னு சொல்லி நான் வந்து கேட்பேன். ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் தரணும்னு சொன்னா, இப்ப இடஒதுக்கீடு வந்து நம்ம சரின்னு சொல்லி சொல்றோம். ஏன் கேட்டா இடஒதுக்கீடு பட்டியல் இனத்திற்கு வந்து அட்டவணை பிரிவினருக்கு வந்து இடஒதுக்கீடு நம்ம சரின்னு சொல்றோம். ஏன் நம்ம சரின்னு சொல்றோம்னா, ஆண்டாண்டு காலமாக அந்த சமூகம் வந்து கல்வி மறுக்கப்பட்டு, வேலை மறுக்கப்பட்டு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டு, இப்படி எல்லா விதத்திலும் ஒடுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு வந்த ஒரு சூழல்ல அப்படிப்பட்ட ஒரு சமூகம் வந்து மேல் நோக்கி வரணும்னு சொன்னா கல்வி வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும், அரசியல் அதிகாரம் வேண்டும்னு சொல்லி சொன்னா இடஒதுக்கீடு சரி.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு.
மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு.
ஆனா இந்த சனாதன மனுஸ்மிருதின்னு ஒரு கொள்கை இருக்கு பாத்தீங்களா? அந்த மனுஸ்மிருதி என்ற ஒரு கொள்கை 4 வருணங்களுக்கு கீழே வந்து பெண்களை அடிமையா வச்சுக்கிறாங்க. இந்த 4 பிரிவினருக்கு கீழே பெண்களை அடிமையா வச்சுக்கிறனால பெண்கள் ஆரம்ப காலகட்டத்துல பெண்களுக்கு கல்வியே கூடாது என்ற ஒரு சூழலை வந்து பாத்தீங்கன்னா தான் உடைச்சி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் இந்த சமூகத்துல பெண்களுக்கு கல்வி தேவை, பெண்கள் ஆணுக்கு சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. ஆனால் அரசியல் அதிகாரம் என்று வரும்போது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக தான் எல்லா கட்சியிலுமே வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த 2026 வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தை, ஆனா எங்க கட்சியில 2016 வந்து பாத்தீங்கன்னா 25 தொகுதி ஒதுக்குனாங்க. அந்த 25 தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா 5 தொகுதி வந்து பெண்களுக்கு வந்து தலைவர் இருக்கிறதுலே அப்ப அதிகபட்சமா பெண்களுக்கு யார் ஒதுக்குனாங்கன்னு பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் தான் வந்து பாத்தீங்கன்னா 5 தொகுதி வந்து பெண்களுக்கு ஒதுக்குனார். அதே போல 2026 சட்டமன்ற தேர்தலிலும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகப்படியான இடங்களை வந்து அண்ணன் வந்து எழுச்சி தமிழ் கொடுப்பாரு. அதுல வந்து அப்படி ஒரு நாம அப்படிதான் வந்து, ஏன்னா இப்போ 14 மாவட்ட செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட மாவட்ட செயலாளர் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாலுமே எந்த அரசியல் கட்சியுமே முன்னெடுக்காத ஒரு செயல் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் மாவட்ட செயலாளர்கள். அது போல வந்து 2026 பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் தருவாரு. இந்த ஜாதி அந்த ஜாதின்னு இல்ல, எல்லா ஜாதியினரும் விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து அதிகாரத்துக்கு வருவார்கள்.
கடைசியா ஒரே ஒரு கேள்வி அக்கா, என்னன்னா இப்போ 2024 இன்னைக்கும் ஜாதி ஒழிப்பை பத்தி தான் நம்ம பேசுறோம். குறிப்பிட்டு ஒரு 2100லயாவது, ஐ மீன் எப்படி சொல்றது, 2024 2100 இல்ல 2150 வருடத்துல அடுத்த ஜென்ரேஷன். ஏன்னா நான் என்னுடைய தலைமுறை இங்க இப்படி நான் கஷ்டப்படுறேன், என்னுடைய வருங்கால தலைமுறையும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். ஆனா அவனோட என் மகனுடைய வருங்கால தலைமுறை வந்து கஷ்டப்படாம இந்த ஜாதி ஒழிப்பு மற்றும் நம்ம பாகுபாடு இந்த மாதிரியெல்லாம் இல்லாம ஒழிக்க நம்ம என்ன மாதிரி பாதைகளை மாற்றி அமைப்பாருன்னு நீங்க உங்க அண்ணனை எதிர்பார்க்கறீங்க?
ஜாதி வந்து ஒழியுமா அப்படின்னு சொல்லி, ஜாதி அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கேள்வி வந்து முன்னெடுத்துறீங்க. நிச்சயமா அது ஒழியணும்னு சொல்லிதான் நம்ம எல்லாருமே வந்து போராடிட்டு இருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட வந்து கொள்கை முழக்கங்களே முதல் முழக்கம் எதுன்னு சொன்னா ஜாதி ஒழிப்பு தான். ஜாதி ஒழிப்பே மானுட விடுதலை அப்படின்னு சொல்லி, ஜாதி என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்குதான் வந்து இந்தியாவே விடுதலை பெற்றதா தான் வந்து இருக்கும்னு சொல்லிதான் எங்களுடைய வந்து நிலைப்பாடா வந்து இருக்கிறது. அதனால அண்ணா எழுச்சி தமிழ் வந்து பாத்தீங்கன்னா சமூக மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் தலித் அல்லாதவர்கள். இப்படிதான் வந்து படிப்படியா விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து சமூக நீதிக்கான மாற்றத்துல, சமூக நீதிக்கான களத்துல வந்து போகணும்னு சொல்லிதான் ஒவ்வொருவருமே உருவாக்கிட்டு இருக்காரு. அண்ணன் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மேடையில பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து தொண்டர்களை உருவாக்கவில்லை, நான் வந்து எல்லாருமே வந்து தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு லட்சக்கணக்கான அந்த திருமாக்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் அவர்கள் உருவாவார்கள். வந்து இப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சொன்னார் இல்லைங்களா, நான் இழுத்து வந்த தேரை வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பின்னுக்கு தள்ளிடாதீங்க, அது உங்களால முடிஞ்சா ஒரு அடியாவது வந்து முன்னுக்கு போங்க. அப்படி அண்ணன் எழுச்சித்தமிழர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேரை வந்து இழுத்துட்டு வராரு. அதற்கு பிறகும் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் ஆனாலும் சரி, அந்த தேரை லட்சக்கணக்கான திருமாக்கள் சேர்ந்து அந்த தேரை இழுத்து கொண்டு போவார்கள். அப்பொழுது ஜாதி என்ற ஒன்று இருக்கவே இருக்காது. அனைவரும் இந்த சமூகத்தில் ஜாதி மட்டுமல்ல, ஆண் பெண் என்ற அந்த சமத்துவம் கூட இருக்கும். அதே போல ஜாதியும் இருக்காது என்பதுதான் என்னுடைய வந்து நிலைப்பாடு.
நன்றி அக்கா, ரொம்ப ரொம்ப ஒரு இதா அழகா சொல்லியிருந்தீங்க. இந்த ஜாதி ஒழிஞ்சு ஆண் பெண் ஜாதி என்பது வந்து நம்ம ஜாதி சான்றிதழிலிருந்தே எடுத்துட்டு நல்ல ஒரு விஷயங்களை மனதுல பதிய வச்சு அடுத்த கட்டத்துல கொண்டு வரணும்னு மக்களும் நாம் அதோட சேர்ந்து போராட வேண்டும். இங்க யாரும் வந்து ஜாதியால் தாழ்த்தப்பட்டவர்கள் உயர்த்தப்பட்டவர்கள் இல்லை. மனிதனை மனிதனாக மதித்து மனிதனை மனிதனோட வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை முன்னேறும். இந்தியாவில் என்ன வளம் இல்லை, நாம் ஏன் கையேந்த வேண்டும் அயல் நாட்டில் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.